இன்று மிகவும் மகிழ்ச்சியாக என்னுடைய அரசியல் பயணம் என்பது நம் கன்னியாகுமரி மாவட்ட மக்களின் நலன் கருதி தொடர்கிறது. மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக விளவங்கோடு தொகுதியில் செயல்பட்ட நான் என்னுடைய மக்களின் நலன் கருதி இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்து கொண்டு இங்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் முதல் முறையாக வருகை தந்திருக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி ஒரு தேசிய நலன் காக்கும் கட்சி. நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் நாட்டு மக்களுக்காக பல்வேறு விஷயங்களை அர்ப்பணித்திருக்கிறார், சாதனைகளை புரிந்திருக்கிறார். எல்லோ எல்லா மக்களையும் இன்க்ளூசிவ் குரோத் என்ன சொல்லக்கூடிய அனைத்து மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு வளர்ச்சியை இந்த நாட்டில் தந்திருக்கிறார். மிகப்பெரிய எழுச்சியை தமிழ்நாட்டில் உருவாக்கி இருக்கிறார். இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தன் பயணத்தை மேற்கொண்டு பெண்கள், இளைஞர்கள் மற்றும் அனைத்து தரப்பட்ட பெரியவர்கள் என்ற அனைத்து தரப்பட்ட மக்களின் ஆசி பெற்றவராக இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு நல்ல தலைமையை ஏற்று செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த விதத்தில் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய எழுச்சியை கண்டு பெரிய வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்திய அளவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி அவர்களின் தலைமையில்தான் ஆட்சி அமையவிருக்கிறது என்பதில் எதிர்கட்சிகளுக்கும் மிக நம்பிக்கை இருக்கிறது. அதாவது நான் வந்து பா பாரம்பரியமாக என் குடும்பமே காங்கிரஸ் கட்சியில் இருந்த குடும்பம் தான், அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. எண்பது ஆண்டு காலம் என் குடும்பம் வந்து சுதந்திர போராட்ட வேள்வியில் இருந்தவர்கள். அதன் தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சியை ஏற்றுக்கொண்டவர்கள். அதே போல் என் தாயாரும் காங்கிரஸ் கட்சியில் தமிழகத்தின் ஒரு நல்ல மகிழா பொறுப்பில் இருந்தவர். குறிப்பாக மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக காங்கிரஸ் கட்சிக்கு நான் பணியாற்றியுள்ளேன். மிகப்பெரிய கம்யூனிஸ்ட் கோட்டை என்று கூறக்கூடிய விளவங்கோடு தொகுதி ரெண்டாயிரத்தி பதினொன்னில் நான் தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினராக வேண்டும், ச உச்சநீதிமன்றத்தில் பணியாற்றி கொண்டிருந்த ப பணியாற்றுவதால் பாராளுமன்றத்திற்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வேண்டும் என்ற ஆசையில் நான் காங்கிரஸ் கட்சியில் சீட்டு கேட்டிருக்கேன் பலமுறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுலேருந்தே. ஆனால் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கான ஒரு வாய்ப்பை காங்கிரஸ் கட்சி உருவாக்கியது. சட்டமன்றத்தில் முதல் வரிசையிலிருந்து பின்வரிசைக்கு தள்ளுகிறார்கள். இதில் என்ன நியாயம் இருக்கிறது? ஒரு பெண் என்பதாலேயே இப்படிப்பட்ட நடவடிக்கையில் மேற்கொள்கிறார்கள் என்றால் காங்கிரசும் திமுகவும் இணைந்து செய்கிறார்கள். முன்வரிசையில் பெண்களே இருக்கக்கூடாது, அது ஆளுங்கட்சி தரப்பிலும் இருக்கக்கூடாது, எதிர்கட்சி தரப்பிலும் இருக்கக்கூடாது என்பதுதான் திமுக காங்கிரசின் நிலைப்பாடாக இருக்கு. பெண்களுக்கென்று எந்த அங்கீகாரமும் தராத ஒரு சட்டசபை இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அம்மையார் காலத்தில் ஃப்ரண்ட் லைன் லீடராக என்னை வச்சிருந்தாங்க. ஐ அக்கா பாலபாரதி அவர்கள் ஃப்ரண்ட் லைன் லீடராக இருந்தாங்க. இப்படி பெண்கள் முன்வரிசையில் இருந்து ஆட்சி பொறுப்பிலும் தங்கள் பங்களிப்பை தந்து, எதிர்கட்சி வரிசையிலும் தங் ஆட்சியை உதவக்கூடிய பங்களிப்பை தந்து விமர்சனங்களையும் செய்து மக்களுக்கான தளத்தில் பெண்கள் இருக்க வேண்டும் என்று அன்றைய தினம் பத்தாண்டு கால ஆட்சியில் இருந்த அம்மையார் அவர்கள் அந்த வாய்ப்புகளை பெண்களுக்கு கொடுத்தார்கள். ஆனால் அதே போல தேசிய அளவில் பார்த்தீர்களானால் பாரத பிரதமர் மோடிஜி அவர்களின் முயற்சியின் காரணமாக பாஜகவின் வளர்ச்சி என்பது இன்றைக்கு பெண்களால் நடந்து கொண்டிருக்கிறது. பெண் ஃப்ரண்ட்லைன் லீடர் இரண்டாவது எலெக்ட் ஆனவ முதல் முறை மறுக்கப்படுகிறது. சரி, பட்டியல் இனத்துக்கு கொடுக்குறாங்க, ஓகே, அதனால நான் அவங்களோட இணைந்து போகிறேன். ஆனால் இரண்டாவது முறை ஒரு வாய்ப்பு வரும்பொழுது ஃப்ரண்ட்லைன் லீடராக ஒரு பெண்ணை கொண்டு வருவது இவர்களுக்கு என்ன சிரமம்? இதெல்லாம் வந்து மிகப்பெரிய கேள்வி. பெண்களுக்கென்று தர வேண்டிய தளத்தை மறுக்கிறார்கள். அங்கேயும் ஒரு ஆணை தான் கொண்டாந்து உட்கார வைக்கிறாங்க. ஆணாதிக்க சிந்தி சிந்தனை கொண்ட ஒரு இடம் என்பது காங்கிரஸ் கட்சி. அது மகளிர் உரிமை தொகை தர்றாங்க. அது வந்து கல்வி கற்கக்கூடிய மகளிருக்கு உரிமை தொகை தர்றாங்க. தரட்டும், இன்னும் நிறைய தரட்டும். யாருனாலும் நிறைய தர்றதை நான்லாம் வரவேற்பேன். அது எந்த கட்சியாக இருந்தாலும் செய்யணும். அதே நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எதுக்காக தாலிக்கு தங்கத்தையும் ஐம்பதாயிரம் படித்த பெண்களுக்கு திருமண உதவித்தொகை, இருபத்தைந்தாயிரம் ப்ளஸ் டூ முடித்தவங்களுக்கு திருமண உதவி, தாலிக்கு தங்கம், இந்த ஸ்கீமை ஏன் நீக்கினாங்க? இந்த கேள்வி எழுது இல்லையா? இன்னைக்கு அது ஒரு நல்ல பாப்புலர் ஸ்கீமு. அந்த ஸ்கீமை அம்மையார் கொண்டு வந்தாங்கங்கிறதுக்காகவே நிராகரிக்கிறாங்க. இதுதான் மனநிலை. நீங்கள் அந்த ஸ்கீமுக்கு கொடுக்க வேண்டிய ஃபண்டை அது பாட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்க போகுது. இது எல்லாமே தேசிய திட்டத்தின் வாயிலாக நிறைய நிதிகள் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. அந்த நிதிகளும் மக்களுக்கு போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு விவசாய நலன் கருதி பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுடைய சீரிய முயற்சியின் காரணமாக இன்னைக்கு விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. அதில் அதிகமாக பலன் பெறுது பெண் விவசாயிகள். அதை தான் நீங்கள் பார்க்கணும். இன்னைக்கு சதவிகிதம் என்பது பெண் விவசாயிகள் ரெஜிஸ்டர் பண்ணவங்க தான் அதிகமாக இருக்காங்க, குறிப்பாக தமிழ்நாட்டிலையும் கூட. அப்படி பெண்களுக்கென்று பல்வேறு நியாயமான திட்டங்களை கொண்டு சேர்ப்பது பாரதிய ஜனதா கட்சி. அது மட்டுமல்ல, இந்த மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், இன்னும் பல்வேறு திட்டங்களாக இருக்கட்டும், பெண்களுக்கென்று எந்த திட்டம் வந்தாலும் அது நிராகரிக்கக்கூடாது. எல்லா கட்சிகளும் அதை ஒருங்கிணைந்து ஆதரிக்க.